லூக்கா பதினொன்று ஒன்பது பத்து இறை வார்த்தைகள் இவ்வாறு கூறுகிறது. கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். தேடுங்கள், கண்டடைவீர்கள் என்று. கேட்கிறவனுக்கு கொடுக்கப்படும், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும், தேடுகிறவனுக்கு அது கிடைக்கும் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு கூறுகிறார். ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாம் அனைவரும் பதினேழாவது பொதுக்கால ஞாயிறை சிறப்பிக்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே இறைவன் நம் அனைவரையும் ஜெபிக்கின்ற மக்களாக இருக்க வேண்டும் என்று அழைக்கிறார். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், மோசே முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், அபிரகாம் சோதோம் கொமோரா மக்களுக்காக பரிந்துரை செய்கிறார். இறைவனால் படைக்கப்பட்ட இந்த சோதோம் கொமோரா மக்கள் இறைவனுக்கு எதிராக பாவம் செய்தார்கள். அதனால் கடவுள் அவர்களை அழித்து விட்டார். அவர்கள் மனம் மாற்றம் பெறவோ இறைவனிடம் வரவோ ஆசைப்படவில்லை. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் அனைவரும் இறைவனோடு இணைந்து வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அருமையான ஜபத்தை சொல்லிக் கொடுக்கின்றார். தினமும் நாம் ஜபிக்கிற ஜபம், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற ஜபத்தை அவர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த ஜபத்தின் வழியாக இறைவன் இயேசு தூய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற பாடம் என்னவென்றால், நாம் நான்கு முக்கிய செயல்களை செய்ய வேண்டும் என்று விளக்குகிறது. முதலாவதாக, விண்ணுலகில் இருக்கிற நம் தந்தையை நாம் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக போற்ற வேண்டும்.
இரண்டாவதாக, அவருடைய அரசு இந்த உலகத்தில் வருவதற்கு நம்முடைய செயல்களால் நாம் உதவி செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. மூன்றாவதாக, நம் இறைவன் நமக்கு தேவையான அன்றாட உணவை தருவதற்காகவும் உணவை பெற்றுக்கொள்கிற நாம் மற்றவர்களோடு உறவு முறையில் பகிர்ந்து கொள்ள வாழ வேண்டும் என்று அழைக்கிறது. கடைசியாக, தவறு செய்யும் பொழுதும் மற்றவர்கள் நமக்கு தவறை இழைக்கும் பொழுதும் நாம் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. மன்னிப்பு இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில அவர் பின்பற்றிய ஒரு செயலாக பார்க்கிறோம். அவர் தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை கூட மன்னித்து சொன்னார், தந்தையே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று கூறினார். ஆம், அன்புக்குரிய என் சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தை கூறுகிற இந்த வார்த்தைகளை கேட்டு நாம் அந்த ஜபத்திற்கு அர்த்தம் கொடுக்கிற விதத்தில் நம்முடைய வாழ்க்கை முறைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தை என்று ஜபிப்பது மட்டுமல்லாமல் அந்த ஜபத்தை நாம் வாழ்வாக்கும் பொழுது நாம் ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். இதோ இன்றைய இறை வார்த்தை நமக்கு நாம் எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. ஆண்டவர் நாம் ஜெபிக்கும் பொழுது நமக்கு எவ்வாறு உதவி செய்வார் என்பதையும் கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று இயேசு கிறிஸ்து நற்செய்தியிலே கூறுகிறார். அதனால்தான் ஜபத்தினால் நாம் வளர வேண்டும் என்பதற்காக, ஜபம் என்பது இறைவனோடு நாம் இணைந்திருக்கிற நேரம் என்பதை விளக்குவதற்காக இந்த திவ்ய நற்கருணையோடு இந்த சிந்தனை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். திவ்ய நற்கருணை ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். தான் இறப்பதற்கு முன்பாக இந்த திவ்ய நற்கருணை ஏற்படுத்தி, இந்த திவ்ய நற்கருணை நாம் ஜெபிக்கும் பொழுது நம் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறியிருக்கிறார். இதை என் நினைவாக செய்யுங்கள். Praise the Lord. இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றால் இதை செய்யும் பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு இருக்கிற நேரம் ஆசீர்வாதத்தின் நேரம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிற நேரம் மகிழ்ச்சியின் நேரம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிற நேரம் அற்புதத்தின் நேரம். இதனால் தான் ஆண்டவர் குருடனோடு இருந்தார், அவன் பார்வை பெற்றான். ஆண்டவர் முடவனோடு இருந்தார், அவன் நடந்தான். பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கினாலே வாழ்ந்த ஒரு பெண்மணி ஆண்டவரோடு இருந்தார், அவர் நோய் நீங்கியது.
ஆம், அன்புக்குரிய என் சகோதர சகோதரிகளே, நாமும் ஆண்டவரோடு இருக்கும் பொழுது நம் வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கும், நம் வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படும். இயேசு நம்மோடு இருக்கும் பொழுது நம் குடும்பத்திலே அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கும். எனவே இந்த ஆண்டவரை நாம் நாடுவோம். அவர் தெல்லம் தெளிவாக நமக்கு கூறியிருக்கிறார். மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே முப்பத்தி மூன்றாவது இறை இறை வசனத்திலே, முதலில் இறை ஆட்சியும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், மற்றவை எல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் என்று. இறைவனை நாம் நாடினால், நம் குடும்பம் நாடினால் இறைவன் நமக்கு சேர்த்து கொடுப்பார். அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம், பொருளாதார வளர்ச்சி, உடல் உள்ள சுகம் அனைத்தையும் அவர் நமக்கு சேர்த்து கொடுப்பார். எனவே இந்த அருமையான வேளையில நாம் ஆண்டவரோடு இணைந்து கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பான இயேசு ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தினாலே எங்களை நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர். நாங்கள் அபிரகாமை போல விசுவாசம் உள்ள மக்களாக வாழக்கூடிய அருளை தரும்படியாக ஜெபிக்கிறோம். உம்மில் இணைந்து வாழக்கூடிய கிருபையை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்நற்செய்தியிலே கூறியது போல விண்ணுலகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று ஜெபிக்கிற ஜெபத்தை எங்கள் வாழ்க்கையில் செயலாக்கம் செய்ய எங்களுக்கு அருள் தாரும். நம்பிக்கையோடு நாங்கள் உம்மிடம் கேட்கவும், நம்பிக்கையோடு உம்மை தேடவும், நம்பிக்கையோடு உம்மை தட்டவும் எங்களுக்கு அருள் தாரும். அதனால் எங்கள் வாழ்வு உம்முடைய வாழ்வாக மாறக்கூடிய அருளை நாங்கள் பெறுகிறோம். நாங்கள் மறு கிறிஸ்துவாக மாறி உம்மை வெளிப்படுத்துகின்ற கருவிகளாக இருக்க அருள்தாரும். உலகில் உள்ள எல்லா குடும்பங்களை ஆசீர்வதியும். கண்ணீரினாலும் வேதனையினாலும் நோயினாலும் வாடுகிற குடும்பங்களுக்கு உமது ஆசீர்வாதம் கடந்து வரட்டும். ஆண்டவரை நான் உயர்த்தி பிடிக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கவலைகள், வேதனைகள், கண்ணீர்கள், தேவைகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.